அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் April 20 முதல் May 20, 2024 சிம்ம லக்னம் அண்ட் சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது முடிக்க அடங்கும் பதுங்கும் காலம். அடங்கும் அல்லது பதுங்கும் காலம். அப்போ இந்த தலைப்பில் இருந்த மீண்டும் தலைப்பை சொல்லிடுறேன். நினைத்தது முடிக்க அடங்கும் அல்லது பதுங்கும் காலம். ஸோ அப்போ தலைப்பிலேயே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், பெருசாக ஊங்கக்கூடாது. நினைத்தது முடிக்கணும் அப்படின்னா அடங்கணும், பதுங்கணும். பதுங்கிறது பயந்து அல்ல, திரும்ப பாய்வதற்காக. அந்த லக்னாதிபதி 11ஆம் இடம் வர்றப்ப, இந்த 10, 11க்கெல்லாம் வரப்ப அந்தஸ்து, மரியாதை, பெரிய அளவு லாபங்கள் இதெல்லாம் கிடைக்க போகுது ஓரிரு மாதங்களில். இப்போதைக்கு அடக்கி வாசிக்கணும். எடுத்தேன் கவுத்தேன்னு ஆகும்னு பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் உச்சமாக இருக்கிறார், அதுவும் 9ல். அது காரகோ பாவனாஸ்தின்னு தந்தை போன்று உள்ளவர்கள், பெரிய அரசியல்வாதிகள், பெரிய மனிதர்கள், இவங்க வழியாலாம் சிக்கல்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகும். நீங்களே அதை மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி, உங்களுடைய மரியாதையை நீங்கள் கெடுத்துக்கொள்வது போல் ஆகும். ஏன்னா ஆணவம் அகங்காரமாக அபரிமிதமாக தனக்கு பெரிய மகா சக்திகள் இருக்குன்னு யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசி உங்களுடைய அந்த பூர்வ பாக்கியத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். 9ஆம் இடத்துல அந்த கோள்கள் இருக்கிறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டா சூப்பராக பலிதமாகும். அப்படி ஒரு ஞானியாக மாறுவீர்கள். இல்லாட்டி அந்த சூரியன் உச்சமாகிறது மட்டுமல்ல, 2ல் உள்ள அந்த கேது வெடுக்கு துடுக்குன்னு பேச வச்சு ஒரு பைத்தியம் மாதிரி. ஏன்னா இப்படி அப்படியும், ஆனால் ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஒரு மாதிரி பைத்தியம் போல தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வெடுக்குன்னு ஏதாவது பேசிடுவாங்க, என்னடா பைத்தியம் மாதிரி பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். கவனமாக இருக்கணும்.
ஏன்னா 2, 8 இந்த ராகு கேது இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு, சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். முறிவு பிரிவு பிரச்சனைகள் வரும். வாக்கில் தனத்தில் பேர் கெடுத்துக்காதபடிலாம் நீங்கள் செயல்படுறப்ப தான் ஒரு அதீத விழிப்புணர்வோடு பேசுகிறப்பையும் சரி, அண்டு பொருளாதார ரீதியாகவும் பெருசாக கெடுத்து கொள்வது போல் பேரை கெடுத்துக்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் வரக்கூடாது. மற்றவங்க சூழலோடு இணைந்து ஓவராக ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. அது கவனமாக இருக்கணும். ஏன்னா கண்டகச்சனிலையும் நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு ஆரம்பத்தில் 8, 9 பாவகங்கள் வழுக்குது. 7, 8, 9 பாவகங்களை அது 9 மட்டும் பரவாயில்ல, 7, 8 மற்றவங்க சூழல் வழியாக பகை, விரோதம், பிரச்சனைகள், முறிவு, பிரிவு இதெல்லாம் தான் ஏற்படுற மாதிரி ஆகும். கொஞ்சம் நீங்கள் அந்த ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி அந்த குரு பகவான் 9ல் இருக்கிறது ஓரளவு அந்த புத்தி ஆன்ம சாதனையில் ஈடுபடுறப்ப லக்னாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறப்ப இப்படி ஒரு புரிதல் ஞானம் கிடைக்கும். பொதுவாகவே உங்களுக்கு கொஞ்சம் இந்த அதிகார ஆணவ போக்கு வரும். ஏன்னா சிம்ம லக்னம்ங்கிறப்ப சூரியன் அந்த வீட்டின் அதிபதியாக வர்றதால அந்த தன்மை இருக்கும். இப்போ உங்களுக்கு 2, 7, 8 அந்த பாவகங்களும் 2ஆம் இடத்துலையும் இந்த கேது கெடுக்கிறார். இதெல்லாம் பண்ணுறப்ப முறிவு பிரிவு சிக்கல்கள் வருங்கிறதால தான் அடங்க சொல்கிறேன், தேவையில்லாமல் வேண்டாம். ஆனால் 6, 7, 8 பாவகங்கள் இருக்கிறப்ப அடங்கி பயந்து அப்படியே சோர்ந்து விட்டுறது இல்லை, பதுங்கிறது. பதுங்கிறது என்றது பயந்துக்கிட்டு அல்ல, பாயறதுக்கு தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அதை ஒரு ஃபீலை புரிஞ்சிக்கங்க. இந்த வெறுமனே அந்த தலைப்பை வச்சுட்டு அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா பல பேர் பார்க்குறேன் என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்களை சரியான புரிதலை ஏற்படுத்திக்கங்க. சில கமெண்ட்ஸ் பார்க்குறப்ப எனக்கே ஃபீல் ஆகுது, சார் போன இதில் வந்து நான் 90% சொன்னீங்க, இப்போ 30%ன்னு. ஏங்க குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷத்துக்கு சொல்லியிருப்பேன். சூரிய உச்ச பயிற்சி அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு தான் இருக்கும். சுக்கிரனும் ஒரு மாதத்துக்கு தான். ஒரு மாதத்துக்கு கொடுத்த அந்த சதவீதத்தையும் ஒரு வருஷத்துக்கு கொடுத்ததையும் எப்படி நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க? இந்த மாதம் டல்லாக இருக்கும். அதெல்லாம் சரியான புரிதல் இல்லாததால தான் வருது. அதற்கு அந்த Astro Mind therapy அன்புள்ளங்களே காரணம். நான் அந்த வீடியோவிலே போட்டிருப்பேன், இந்த ராசி இந்த இடம் இந்த நிமிஷம் இந்த செகண்ட்ஸில் ஸ்டார்ட் ஆகுதுங்கிறதெல்லாம் அப்படியே அது லிங்க் பண்ணி போடாதீங்க அப்படிங்கிற மாதிரியே நான் சொல்லியிருப்பேன். ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க நல்லது பண்ணுறதா நினச்சிட்டு அல்லாதது பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இன்ட்ரோடக்ஷன்லாம் ப்ராப்பராக கவனிக்காமல் இருந்தால் இப்படி புரியும். அதனால தான் உங்கள் மேலே நம்பிக்கை போகுது சார். போன ட்ரிப்பு 90% நீங்கள், இந்த இதில் 30%, இந்த மாதத்துக்கு 30% தான் வரும். ஓவரால் ஒரு வருஷத்துக்கு பார்க்குறப்ப தான் 90%. இந்த ஒரு பேசிக் இது கூட தெரில. ஏன்னா இப்போ ஃபாஸ்ட் உலகத்தில் இருந்துட்டு இருக்கிறதால தான் இந்த ப்ராப்ளம் வருது. அதை சரியாக புரிஞ்சிட்டிங்கன்னா நல்லது. இப்போ சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு ஏன் இதை வந்து இடையிலேயே இந்த மாதிரி கமெண்ட்ஸுக்கும் பதில் சொல்கிற மாதிரி சொல்கிறேன்னா, உங்களுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் சுமாராக இருக்கிறதால அடங்கும் பதுங்கும் காலமாக இருக்குது. பதுங்கிறது பயந்து அல்ல, அடுத்து சரியான தருணத்துக்கு பாயறதுக்காக. அதனால் புத்தி தடுமாறி முறிவு பிரிவு சிக்கல்கள் வர்ற மாதிரி நீங்கள் பிஹேவ் பண்ணக்கூடாது. அது மாதிரி பேச்சுக்கள் வரும். அப்போ அது எதிர்பாராத கண்டங்களை, இழப்புக்களை, சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும். சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கண்டங்கள் உடம்பு ஆயுளுக்கு கண்டம் வர்ற மாதிரி கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு சில பேருக்கு. நீங்கள் அதுக்காக பயப்பட வேண்டாம். இப்போ அதை ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். இப்போ நேரம் சரியில்லையா, அமைதியாக ஆன்ம சாதனை. கடவுள் எது நன்மையோ அதை செய்ய போகிறார், நம்ம கெட்டவங்க இல்லைல்ல அப்படிங்கிற ஒரு தன்மையில் உங்களுக்கு பண்ணுவீங்க. 9, 10 பாவகங்கள் சிறப்படைகிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் தானாக ஏற்படும். அந்த கோளை வச்சுட்டு தான் தர்ம கர்மாதிபதி யோகம்பாங்க. இந்த பாவகம் வலுக்கிறது, that is 9ஆம் பாவத்தில் இந்த சூரியன் உச்சமாக இருப்பது, லக்னாதிபதி, புகழ் தானாக வரும். நீங்கள் திமிரா ஆணவமாக அகங்காரமாக எப்போதும் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு அப்பாட்டக்கராக இருந்தால் கிடைக்காது. மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ் எல்லாரையும் இணைத்து கொண்டு, கீழே உள்ளவங்களையும் இணைத்து கொண்டு, ஏன்னா 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், கண்டகச்சனியாக இருக்கார். கீழே உள்ளவன் தானே அலட்சியமாக அவன்கிட்ட வந்து பகை விரோதம் வர்ற மாதிரி பிகவ் பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் வம்பு. அப்படி பெருந்தன்மையாக நடக்கிறப்ப தான் அந்த இது கிடைக்கும். அண்டு 10ஆம் இடத்துலையும் அந்த குரு பகவான் வர்றது பொதுவில் கோச்சார குரு 10ல் வந்தால் அந்தளவுக்கு நல்லதில்லை. பதவியை பறிப்பார், பதவியில் மாற்றம், ஒரு குழப்பங்கள், பிரச்சனைகள் வரும் அப்படிம்பாங்க. ஆனால் அவன் 5ஆம் இடத்ததிபதியாக 10க்கு வர்றப்ப சூப்பர். நீங்கள் உள்ளுக்குள்ளே அதுக்காக தான் பதுங்குங்க. உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணிக்கிட்டு என்ன நினச்சிட்டு பதுங்குறீங்களோ, வெயிட் பண்ணுறீங்களோ, அதை சரியான தருணம் வரும், அதை ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதம் பதுங்கிருங்க, தானாக அடுத்தடுத்த மாதத்தில் அதுக்கான சொல்யூஷன் கிடச்சிரும். ஒரு சரியான புரிதல் ஏற்பட்டு அதை சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. நோட் பண்ணிக்கங்க. அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் போகிறதால உங்களால் அப்படி பதுங்க முடியுமானா உணர்ச்சி வசப்பட்டு தப்பாக முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப அந்தஸ்து மரியாதையை கெடுத்து கொள்வது போல, வேலை தொழிலை கெடுத்து கொள்வது போலலாம் முறிவு பிரிவு வர்ற மாதிரிலாம் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் அடங்கும் பதுங்கும் காலம்ல நினைத்தது முடிக்க அப்படியே சைலண்ட்டாக மெடிடேட் பண்ணிவிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா 15/5/24 வரைக்குமே சூரியன் உச்சமாக இருக்குது. அடுத்து 10ஆம் இடம் வருது, 11ஆம் இடம் வருது. இதெல்லாம் நல்லது தான். அடுத்து குருவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழில் வேலை ரீதியாக நல்லது நடக்கிற மாதிரி பார்ட்னர்ஸ். நீங்கள் ஈகோவாக செயல்பட்டாதாங்க பிரச்சனை. எல்லா ராசிக்கும் பொருந்தும், உங்களுக்கு ரொம்ப அதிகமாக பொருந்தும். ஏன்னா உங்கள் இயல்பே அப்படி ஈகோவாக திமிரா அதிகாரமாக பிஹேவ் பண்ணுறது. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 25/4/2024 ஒரு 5 நாள்லேயே 3 10 கூடிய சுக்கிரன் 9ஆம் இடம் வர்றப்ப நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா அதில் முயற்சி பண்ணிக்கணும் அப்படின்னா ஆச்சரியமான ரிசல்ட் வரும். பிற்காலம் பெரிய அளவுக்கு யோகமாக இருக்கிற மாதிரி அந்த சுக்கிரனும் பண்ணுவாருங்க. ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை தீவிரமாக பண்ணிக்கணும். இந்த மாதிரி நெகட்டிவான அறிவுறுத்தல் வர்றப்ப மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க, நீங்கள் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு 10 to 15 minutes உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அப்படியே உங்களை மறக்கணும். அண்டு இஷ்ட தெய்வம் அல்லது குருமார்கள், ஏதோ யோகிகள், ரிஷிகள், முனிகள் யாரையாவது பிடிச்சிக்கங்க. அப்போ தான் நீங்கள் இருந்தால் தான் அந்த ஈகோ வரும். நீங்கள் இல்லாமல் போகிறப்ப தான் இந்த மிராக்கிள்ஸை பார்க்கலாம். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.